ஒரு அருமையான சூஃபி ஞானி பற்றிய ஒரு வரலாறு. அந்த சூஃபி ஞானி வருகிறார். தெருவில் ஒரு நாய் படுத்திருக்கிறது. அவர் ஒரு நல்ல உடை உடுத்தி இருக்கிறார். இந்த நாய் மீது தன்னுடைய உடை பட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணத்தில் தன் உடையை கொஞ்சம் உயர்த்தி கொள்ளுகிறார். அந்த சூஃபி ஞானி உயர்த்தியது பெரிதல்ல, சி ஒரு நாய் கிடக்கிறதே என்ற ஒரு அருவருப்போடு அந்த நாயை ஒரு பார்வை பார்க்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த நாய் அவரை பார்த்து பேசத் தொடங்குகிறது. ஒரு நிமிடம், ஒருவேளை என் மீது உன் துணி பட்டுவிட்டால் அதை தண்ணீரில் சுத்தம் செய்து கொள்ள முடியும். ஒருவேளை உன் துணி என்னுடைய மீது பட்டுவிட்டால் அந்த அழுக்கை தண்ணீரில் சுத்தம் செய்ய முடியும். நீ இப்போது என்னை அருவருப்பாக பார்த்தாயே, அதை ஏழு கடலில் கழுவினாலும் போகாது, உனக்கு தெரியுமா? அந்த அருவருப்பா ஒரு பார்வை பார்த்தல்ல, அதை எந்த கடல்ல போய் கழுவுறது? ஏழு கடல்ல கழுவுனா கூட அந்த பாவம் போகாது, தெரியுமா? அந்த சூஃபி ஞானி திகைத்து போகிறார். நான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டேன், ஒரு இறைவனுடைய படைப்பில் ஒன்றை தாழ்வாக நினைப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை, மன்னித்துக்கொள் அப்படின்னு கேட்கிறார். அந்த கதை ரொம்ப அழகா போகும். அப்புறம் அந்த நாய்கிட்ட சொல்றார், நீ எனக்கு குருவா இருப்பியான்னு கேட்டார். உன்ன மாதிரி மோசமான ஆளுக்கெல்லாம் நான் குருவா இருக்க மாட்டேங்குது. அது அது ரொம்ப அழகான கதை, அப்படியே தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். ஆனா என்ன முக்கியம்னா, யாரையும் முகம் நோக பார்க்க கூட நமக்கு த உரிமை கிடையாது. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்துனார். விருந்துக்கு மட்டுமல்ல, யாரையுமே மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் தவறான ஒன்று. இப்ப எப்படி குறிப்பிடுறார் பாரு, தமிழ்ச்சமூகம் அப்படி இல்லை. தகவல் பரிமாற்றத்தில் சேர்ந்து உணவு உண்ணலில், வாங்க உட்காருங்க சாப்பிடலாம். பெரியார்தாசன் பேசும்போது தான் மீட்டிங்ல சொல்வார், நம்மால் காலையில வெளியே போகும்போது எல்லாம் ஒன்னா போலாம் வாங்கன்னு கூப்பிடுறான். எதுக்கு? கொல்லைக்கு போறதுக்கு. வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு. சாப்பிட போகும்போது தனித்தனியா போயிடுறான். அதுக்கு போகும்போது எல்லாரும் ஒன்னா போறான், இங்க சாப்பிட போகும்போது மட்டும் எல்லாம் தனித்தனியா போறான் அப்படின்னு. சேர்ந்து உண்ணலில் எவ்வளவு பெரிய விஷயம். நான் அன்னைக்கு இதுல கூட சொன்னேன், அந்த பல்கலைக்கழக உரையில கூட, அதாவது ஒட்டுமொத்தமாக மனிதர்களை அவமானப்படுத்துவதுங்கிறத விடுங்க, கொஞ்சம் உயர்ந்ததாக தங்களை பாவித்துக் கொள்ளுகிறவர்கள்ட்ட கூட அந்த அகங்காரம் போக மாட்டேங்குது. தமிழ்நாடு தெய்வீக பேரவை தொடங்குது, எல்லா மடாதிபதிகளும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அது முடிந்ததுக்கு அப்புறம் உணவு உண்ணணும், மத்தியானம் கூட்டம் முடிஞ்ச உடனே. அப்போ அந்த உணவுக்காக ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு ஆதீனங்கள் அவங்களையும் அழைக்கிறாங்க, சாப்பிடலாம் அப்படின்னு. எவ்வளவு கடுமையான வார்த்தை ஒருத்தர் சொன்னார் தெரியுங்களா? இவங்கெல்லாம் கறி திங்கிறவங்க, இவங்களும் இன்னைக்கு சாமியார் ஆயிட்டாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நான் சாப்பிட முடியுமா? அதெல்லாம் நடக்காது, நாங்கெல்லாம் தனியாக தான் சாப்பிடுவோம் அப்படி ஒருத்தர் சொன்னார். சிவனடியார்கள் என்ற பட்டியல்ல வருது, அடியாரோடு அமுது செய்வித்தல்னு திருஞான சம்பந்தர் பாடுறாரு. எல்லாம் இலக்கியத்துல இருக்கு, வாழ்க்கையில இல்லை.
புத்தகத்துல இருக்கு, ஆனா நடைமுறையில இல்லை. எல்லாரும் ஒன்று தானே, சேர்ந்து சாப்பிட வேணும்னு நினைக்க வேண்டும் இல்லையா? இல்ல, முடியாது அப்படின்னு. ஐயா நீங்க இலக்கியங்கள் எடுத்து பார்த்தா கொள்மின் கொடுமின்னு எழுதுறாரு ஆழ்வார். கொடுத்துக்கோ எடுத்துக்கடா, ஒன்றும் தப்பே கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு எழுதுறாரு. கொள்மின் கொடுமின் அப்படின்னு எழுதுறாரு. நடைமுறையில் இல்லையே. அந்த சேர்ந்து உண்ணலில், சேர்ந்து உணவு உண்ணலில், திருமண உறவுகளில் இன்னமும் பிறப்பு தடைகளால் பிரிந்தே கிடக்கின்றது.